மேல் சப்ரகமுவ மற்றும் வடமாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் லேசான மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் முன்னறிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பெரும்பாலும் மழையற்ற வானிலை நிலவும் எனவும் அறிவித்துள்ளது. நீர்கொழும்பு முதல் காலி வழியாக மாத்தறை வரையிலான கடற்கரையோர பகுதிகளில் சில இடங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மேலும் நாடு முழுவதும் மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். மாத்தறை முதல் ஹம்பாந்தோட்டை வழியாக அக்கரைப்பற்று வரையிலான கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு ஐம்பது தொடக்கம் ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும். இப்பகுதிகளில் கடல் சில நேரங்களில் கொந்தளிப்பாக இருக்கும். கல்பிட்டியிலிருந்து மன்னார் வழியாக காங்கேசன்துறை வரையிலான கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வரை உயரலாம். ஆதலால் கடற்கரையோர பகுதிகளில் பயணம் செய்வோர் மற்றும் மீனவர்கள் எச்சரிக்கையுடன் செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.